Hello friends, welcome to Political Pattarai. திமுக கிட்டத்தட்ட தன்னோட கூட்டணியை உறுதி செஞ்சிட்டாலும் அவங்களுக்குள்ள இன்னும் தொகுதி பங்கீடு கையெழுத்தாகாமலே இருக்கு. அதுக்கு என்னென்ன காரணம், திமுக போடுற கண்டிஷன்ஸ் என்னென்ன, அதுக்கு மற்ற கட்சிகள் சொல்ற கோரிக்கை என்னென்னதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
தமிழ்நாட்டில் இப்போ இருக்க கூட்டணியில் வலுவாக இருக்க கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா அது திமுகவோட கூட்டணி தான். காரணம், அந்த பக்கம் அதிமுக கூட்டணியில் இன்னும் எந்தெந்த கட்சிகள்லாம் வருவாங்கன்னே தெரியாத நிலைமையில இருக்குது. பாஜகவாவது பரவாயில்ல, சின்ன சின்ன லெட்டர் பேட் கட்சியெல்லாம் வச்சு ஒரு மூன்றாவது அணின்ற பேரில் ஒரு கூட்டணியாவது அமைச்சிருக்காங்க. ஆனால் அதிமுக சைடில் அது கூட இல்லை. சரி, திமுக இவ்வளோ வேகமாக கூட்டணி அமைச்சிட்டாலுமே அவங்களுக்குள்ள தொகுதி பங்கீடுன்றது இது வரைக்கும் கையெழுத்தாகாமலே இருக்குது. அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் முக்கியமான காரணமாக சொல்லுறது திமுக போடுற பயங்கரமான கண்டிஷன்ஸ் தான். அதாவது கூட்டணி கட்சிகளை மதிக்காதது, தொடர்ந்து எல்லா கூட்டணி கட்சிகளையும் தன்னோட சொந்த சின்னமான உதயசூரியனை நிற்க சொல்லி வற்புறுத்துறது போன்ற பெரிய பெரிய கண்டிஷன்லாம் திமுக சைடில் போடுறாங்க. அதனால இந்த தொகுதி பங்கீடு தள்ளி போய் கொண்டே இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்துக்கலாம். இந்த கட்சி நாங்கள் நான்கு தொகுதிகளை போட்டியிட ஆசைப்படுறோம், முதல்ல முக்கியமாக ஒரு தொகுதி பொது தொகுதியாக வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் திமுக சைடில் ரெண்டு தொகுதி வரும், அதில் ஒரு தொகுதியில் கண்டிப்பாக உதயசூரியன் நிற்கணும்னு அவங்க வற்புறுத்துறாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உதயசூரியன் சின்னத்திலே நின்றுட்டு வந்தால் தங்களோட கட்சிக்கான அங்கீகாரம் கிடைக்காது, அதனால தனி சின்னத்தில் நின்று தங்களோட பலத்தை ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. திருமாவளவன் அவர்களே இதை பல இடத்துல ஓப்பனாக சொல்லிட்டார். ஆனால் திமுக தலைமை இதற்கு ஒத்துக்கவே மாட்டேன், தொடர்ந்து உதயசூரியன் நிற்க சொல்லி வற்புறுத்துறாங்க. இதே கதை தான் மதிமுகவுக்கும். மதிமுக ரெண்டு தொகுதிகள் கேட்குறாங்க, ஆனால் திமுக சைடில் ஒரு தொகுதி தான் கொடுக்க முடியும், அதுவும் உதயசூரியன் நின்னா மட்டும்தான் அந்த தொகுதின்ற மாதிரி தொடர்ந்து வற்புறுத்துறாங்க. இதனால மதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தொகுதி உடன்பாடு எட்டப்படாமலே. சரி, கூட்டணியில் ஏற்கனவே இருக்க கட்சிக்கு தான் இந்த தொல்லெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா புதுசாக வர நினைக்கிற மக்கள் நீதி மையத்துக்கும் இதே கண்டிஷன் தான் போடுறாங்களா திமுக. அதாவது திமுக தரப்புலேருந்து மக்கள் நீதி மையத்துக்கு ஒரே ஒரு தொகுதி தான் ஒதுக்கப்படும் சொன்னாலும் kamalhaasan அவர்கள் மூன்றுலேருந்து நான்கு தொகுதி வரைக்கும் எதிர்பார்க்கிறார். ஆனால் திமுக ஒதுக்குற அந்த ஒரு தொகுதியிலும் உதயசூரியன் தான் நிற்கணும்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. இதனால அடுத்த கட்சியோட சின்னத்தில் நிற்கிறதுக்கு தயங்குறாராம் kamalhaasan. அட இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, சின்ன சின்ன பிரச்சனை, சின்னம் சம்பந்தமான பிரச்சனை எப்படியோ பேசியோ தீர்த்து சமாளிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு பெரிய காமெடி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரஸ் பண்ற பிரச்சனை தான். ஏன்னா போன எலெக்ஷன்ல இவங்களுக்கு ஒம்பது பிளஸ் ஒன்று பாண்டிச்சேரியோட சேர்த்து மொத்தம் பத்து தொகுதிகள் கொடுத்தாங்க. அதில் ஒம்பது தொகுதியில் வெற்றி பெற்றாங்க. அந்த நினைப்புல இன்னும் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த முறை எங்களுக்கு பதினஞ்சு தொகுதி வேணும்னு கேட்டு ஒரு லிஸ்ட்டை திமுக கிட்ட கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து சிரிச்ச திமுகல என்ன சொன்னாங்க, வெறும் அஞ்சு தொகுதி தான் உங்களுக்கு கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம், கூட பாண்டிச்சேரியோட ஒன்று சேர்த்து ஆறு தொகுதி தருவோம், அதுக்கு மேலே எதிர்பார்க்காதீங்கன்னு சொன்னோடனே ஆடி போயிட்டாங்களாம் காங்கிரஸ்காரங்களாம். ஏங்க நாங்கள் ஒரு தேசிய கட்சிங்க, இதுக்கு முன்னே ஆட்சியிலலாம் இருந்திருக்கிறோம், அதனால டபுள் டிஜிட்லேயா சீட்டு கொடுத்தா தான் எங்களுக்கு கொஞ்சம் மரியாதையாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்கன்னு காங்கிரஸ் சைடில் சொன்னாலும் ஆறை தாண்டி உங்களுக்கு ஒரு சீட்டு கூட இல்லைன்னு கராராக சொல்லி அனுப்பிட்டாங்க திமுக சைடில்.
இதனால நாங்கள் டெல்லியில் பேசிட்டு வரோம்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்களாம் காங்கிரஸ்காரங்க. இந்த கதை இப்போ நடக்கிறது இல்லைங்க, ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் இதே தான் நடக்கும். திமுக காங்கிரஸ் நடுவில் எப்பயுமே திமுக கம்மியாக கொடுக்குறேன்னு சொல்லும், காங்கிரஸ் பத்தாதுன்னு சொல்லும், அப்புறம் ஆ ஊன்னு சண்டை போட்டுவாங்க. கடைசியில் காங்கிரஸ் கேட்ட மாதிரி எல்லா தொகுதிகளும் அள்ளி கொடுத்துருவாங்க திமுக சைடில். இந்த முறையும் அப்படியே நடக்குமா, இல்லை திமுக கராரா ஆறை தாண்டி கொடுக்காம இருக்குதான்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த கூட்டணியில் இருக்க மற்ற கட்சிகளான ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தொகுதிகள் ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. அது எந்தெந்த தொகுதிகள் இன்னும் முடிவு செய்யப்படலை. அது செய்யப்படும் போது மற்ற பிரச்சனைகள் வரலாம். அது போக ஐயூஎம்எல் கோமா தேகாக்கெல்லாம் தொகுதி பங்கீடு முடிச்சதுனால வேற எந்த பிரச்சனையும் அவங்களுக்குள்ள இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த கூட்டணி ஒரு பக்கம் காங்கிரஸ் கொடுக்குற தொல்லை, அதிக தொகுதி வேணும்னு தொல்லையால தள்ளிக்கொண்டே போகுது. இன்னொரு பக்கம் திமுக மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்குற டார்ச்சர், தன்னோட சொந்த சின்னத்தில் நிற்கணும்னு சொல்லி அவங்க தொடர்ந்து வற்புறுத்துறதுனால தொகுதி பங்கீடு இன்னும் கொஞ்சம் தள்ளிக்கொண்டே போகுது. எது இருந்தாலும் இந்த வார இறுதிக்குள்ள எல்லா கட்சிகளும் ஒரு சேர ஒத்துழைச்சு இந்த தொகுதி பங்கீடை முடிச்சிடுவாங்கன்னு தான் நம்பப்படுது. ஒருவேளை இந்த கூட்டணியில் ஏதாவது குழப்பம் ஏற்பட்டு ஏதாவது ஒரு கட்சி இந்த கூட்டணி விட்டு வெளியே போற மாதிரி இருந்தால் அது எந்த கட்சியா இருக்கும், எந்த கூட்டணியில் அவங்க போய் சேருவாங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thank you.